அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அப்புறம் பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. இது ஹால். ஹால் ஓரளவு மீடியம் சைஸில் இருக்குது. சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறை டவுனில் பெசன்ட் நகர் அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குது. தெற்க பார்த்த வீடாக இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. சிங்கிள் பெட்ரூமாக தான் இருக்குது. பெட்ரூம்லாம் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. வாடகை 5500, அட்வான்ஸு 50,000 ரூபா சொல்கிறாங்க. பெட்ரூம்லேருந்து பக்கத்துலேயே சின்னதாக பால்கனிக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் single bedroom ஒரு 5000த்துலேருந்து 5500ல் வாடகை கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். அடுத்து இது கிச்சன். கிச்சனும் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. டைல்ஸ் மட்டும் கொஞ்சம் பழைய காலத்து டைல்ஸ் மாரி இருக்குது. வீடு ஆனால் நல்ல கண்டிஷனாகவே இருக்குது. தண்ணியெலாம் ஓரளவு பியூர் வாட்டராக தான் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு பாத்ரூமோட சேர்ந்துருக்கு. காமனாகவும் இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் இருக்குது. ஆனால் அட்டாச்சு டாய்லெட்டாக இல்லை. காமனாக ரெண்டு டாய்லெட் இருக்குது. ரெண்டுமே இந்தியன் டைப் டாய்லெட்டாக தான் இருக்குது. வாடகை 5500, அட்வான்ஸ் 50,000 ரூபா. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, தெற்க பார்த்த வீடு, பெசன்ட் நகரில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.